வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை 2026 ஜனவரி 4 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இலங்கைக்கு தெற்கு தென்கிழக்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஒரு காற்று சுழற்சி ஜனவரி 5 நாளை திங்கட்கிழமையும் ஜனவரி 6 நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமையும் இலங்கையில் சற்று பரவலான மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. 7ஆம் தேதி ஒரு இடைவெளி கொடுத்து அந்த காற்று சுழற்சி சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியோட இணைந்து தீவிரமடைந்து இலங்கையை நெருங்கி தமிழ்நாட்டின் நிலப்பகுதிக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு இலங்கை மற்றும் தமிழ்நாட்டிற்கு காற்று குவிதலை ஏற்படுத்த போகிறது. அதன் அடிப்படையில் வரக்கூடிய ஜனவரி 14ஆம் தேதி வரை மழை இருக்கு இலங்கைக்கு. இதுல 7ஆம் தேதி ஒரு நாள் இடைவெளி. இன்றைக்கு 4ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் மழை இருக்காது. இன்றைக்கு 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் 7ஆம் தேதி புதன்கிழமையும் மழை இருக்காது. மீத நாள் எல்லாமே மழை வானிலை பிரகாசமாக இருக்கிறது. நாளை இலங்கையில் தொடங்கும் மழை நாளை மதியம் மாலையில இலங்கையில அனைத்து மாகாணங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். திங்கட்கிழமை 5ஆம் தேதி. 5ஆம் தேதி மாலை இரவிலே வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க முன்னேறும். 5ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு, 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலை வடக்கு கிழக்கு மாகாணங்களையும் தாண்டி தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம் மற்றும் கோடியக்கரை முனையையும் தாண்டி புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கு கூட 6ஆம் தேதி அதிகாலை மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிற காரணத்தினாலே இலங்கையில் கண்டிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும் நல்ல ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகமாக இருக்கு. இந்த மழைப்பொழிவை கண்டு நீங்கள் டிட்வா போல அமைந்து விடுமோ என்ற அச்சம் வேண்டவே வேண்டாம். அப்படிப்பட்ட கற்பனைக்கு நீங்கள் சென்று விட வேண்டாம். இந்த எச்சரிக்கை எல்லாம் எங்கே எதற்காக என்று பார்த்தால், டிட்வா புயலால் பாதிப்படைந்திருக்கக்கூடிய நிலப்பகுதிகளில் வெடிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களுக்குள் வெடிப்புக்குள் தண்ணீர் புகுந்தால் பெரிய வெடிப்பா இருந்தால் எளிதில் நிலச்சரிவு ஏற்படும். சாதாரண வெடிப்பா இருந்தா வெடிப்பு கூடுதலாகும், நிலச்சரிவுக்கு அடுத்த நிலச்சரிவுக்கு சாதகம் ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் ஆறுகளுக்கு நீர்வரத்தை கூட்டும். அதாவது அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை அணைகள் திறப்புக்கு சாதக சூழலை ஏற்படுத்தும். ஆகையின் காரணமா கண்டிப்பாக வரக்கூடிய 5ஆம் தேதி மாலை இரவு 6ஆம் தேதி பெய்யக்கூடிய மழை அடுத்த நாள் 7ஆம் தேதி மழை ஓய்ந்திருந்தாலும் அணை நீர் திறந்து அணை கடலுக்குள் பாய்ந்தோடக்கூடிய அணை நீர் கடலுக்கு பாய்ந்தோடக்கூடிய ஆற்றங்கரைகள்ல முன்னெச்சரிக்கை தேவை. புரியுதுங்களா? சரி சார், எல்லா இடங்களுக்கும் ஒரே மாதிரியா இருக்குமானா இல்ல, இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க முதல்ல 16, 17ஆம் தேதி யாழ்ப்பாணத்துல பெருசா மழை இல்லை. ஆனா கண்டில எவ்வளவு மழை பெஞ்சுது? 35 சென்டிமீட்டர் பெஞ்சுது. இப்படி எங்காவது ஒரு இடத்துல திடீரென்று கொட்டும். அது கொட்டும் இடம் வெடிப்பு பகுதியாக இருந்தால் உயிர் சேதத்தை ஏற்படுத்தும் அல்லவா? அந்த மாதிரியான முன்னெச்சரிக்கை தான். ஆக அனைவருக்குமான முன்னெச்சரிக்கை அல்ல, அனைவருக்குமான அச்சுறுத்தல் அல்ல. கண்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு கனமழை பொழிந்தால் நிலச்சரிவு ஏற்படும். அது வெடிப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள்ல மட்டும். ஆகவே நம் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது உயிர் சேதத்தை தவிர்க்கலாம் என்பதற்காகத்தான். அதனால நிலச்சரிவு ஏற்படும் அப்படின்னு உறுதியா சொல்லலை. ஏன்னா நிலம் ஏற்கனவே சரிந்திருக்கிறது. இந்த மழை பெய்தால் ஆபத்தை விளைவிக்கும். வரக்கூடிய இந்த கோடை வந்தால் கொஞ்சம் ஓரளவிற்கு நிலம் செட் ஆயிரும், இலகுவது என்பது தீர்ந்துடும். அப்புறம் ஓரளவிற்கு எது வாழ்வதற்கு உகந்த இடம், எது வாழ ஏற்ற உகந்த இடம் இல்லை என்பதை நாம தீர்மானித்துக் கொண்டு அதுக்கப்புறம் நம்ம வாழலாம். புரியுதுங்களா? இந்த 5ஆம் தேதி 6ஆம் தேதி மழை கூட பெரிதா இல்லைங்க, அது கூட நல்ல மழை தான், அது கூட நிறைய மழை தான், கனமழை இருக்கு. 7ஆம் தேதி ஒரு இடைவெளி கொடுத்து 8ஆம் தேதி மீண்டும் மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. 8ஆம் தேதி 8லிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் கனமழை இருக்கு. 14ஆம் தேதி கூட சில இடங்கள்ல மழை இருக்கும். 8ஆம் தேதியை விட 9, 10, 11 கனமழை. 8 கனமழை தான், ஏன் அதை ஒதுக்கணும்? 8, 9, 10, 11, 12, 13ஆம் தேதியும் 6 நாட்களுக்கு மழை இருக்கு இலங்கைக்கு. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுக்கிறதுக்கு ஒரு சிஸ்டம் வருதோ அப்பெல்லாம் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பா வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழை அதிகமா இருக்கும். தென் மேற்கை விட வடக்கு கிழக்கு தான் அதிகமா இருக்கும். கண்டிப்பா கண்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. ஆகவே கண்டி, ரத்தினபுரா மலைப்பகுதிகள் மற்றும் அனைத்து மாகாணங்களுக்குமே மழை இருக்கலாம். இந்த மாகாணங்களுக்கு குறைவு கூடுதல் இல்லை. ஒரு நாள், அதாவது 5ஆம் தேதி ஒரு நாள் பெய்யுதுன்னா 6ஆம் தேதி வேற இடத்துல கனமா பெய்யும். 7ஆம் தேதி இடைவெளி விட்டிருந்தால் 7ஆம் தேதி ஆறுகள்ல தண்ணீர் வரத்திற்கு வாய்ப்பு இருக்கு. 8ஆம் தேதி பரவலாவே பெய்யும். 8, 9, 10, 11 பரவலான மழை. 12ம் பரவலான மழை தான். 13ஆம் தேதி ஆங்காங்கே இருக்கும். 14ஆம் தேதி அதை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், ஆனால் ஆங்காங்கே மழை இருக்கும். ஆக வரக்கூடிய 5லிருந்து 14ஆம் தேதி வரை மழை. இதுல 7ஆம் தேதி மட்டும் இடைவெளி. 7ஆம் தேதி ஆறுகள்ல நீர்வரத்தை கொடுக்க அளவிற்கு அணைகள்ல இருந்து நீர் திறப்பு இருக்கும். 7ஆம் தேதி. 7ஆம் தேதிக்கு பிறகுதாங்க நல்ல ஸ்ட்ராங் ஆகுது மழையே.
7ஆம் தேதியிலிருந்து தான் அதிகமாக ஸ்ட்ராங் ஆகுது. 8 சரி, இப்போ 7ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் தேதியிலிருந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகுது மழை, புரிஞ்சுக்கங்க. ஆகவே கண்டிப்பாக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு அச்சுறுத்தும் மழை, டிட்வா புயல் போல ஊடுருவி போகக்கூடியதோ மெல்ல இப்படிப்பட்ட நிகழ்வு எப்போதுமே வராதுங்க. நானே பார்த்ததில்லை, நீங்களும் பார்த்திருக்க மாட்டீங்க. டிட்வா புயலை போல ஒரு பேரழிவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு, மெல்ல நகரும் நிகழ்வு, அதுவும் இலங்கையிலிருந்து தெற்கு வடக்கா கடந்த நிகழ்வு, அனைத்து மாகாணங்களுக்குமே இழப்பேற்படுத்தி வரைபடத்திலேயே ஒரு பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய நிகழ்வு போல் இதுவரை நடந்ததில்லை. ஆனா அந்த நிகழ்வுக்கு நாம கடுமையாக எச்சரிக்கை கொடுத்ததையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். கடுமையாக எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். நான் எப்பொழுதுமே அச்சப்படுத்தக்கூடாதுன்னு அளவாக தான் எச்சரிக்கை கொடுப்பேன். திறந்த மனதோட கடுமையாக எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். கேட்டவர்கள் முன்னெச்சரிக்கை எடுத்து தப்பித்து விட்டார்கள் என்பதையும் தெரியப்படுத்துகிறோம். அதே போல இந்த நிகழ்வு இருக்காது. ஆனால் வெடிப்பு இருக்கக்கூடிய இடங்கள்லையும் ஆற்றங்கரைக்கு மட்டும்தான் எச்சரிக்கை. மழை இருக்கிறது என்பதை அறிவிப்பு. மழை 5ஆம் தேதி 6ஆம் தேதி மழை 8லிருந்து 14ஆம் தேதி வரை இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மிக கன மழைப்பொழிவும் ஓரிரு இடங்களில் அதிக மழைப்பொழிவும் இருக்கும். அதீத மழைப்பொழிவு ஏதாவது ஒரு இடத்துல இருக்கலாம், அது கண்டிப்பான பகுதியிலே இருக்கலாம். எங்கேயும் மழைப்பொழிவு உண்டு. தொடர்ந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். இதுக்கு அடுத்தபடியாக 17ஆம் தேதி அடுத்த நிகழ்வு இலங்கைக்கு கண்டிப்பாக உண்டு. 17, 18, 19, 20. சரி, அது முடிஞ்சோடனே 23, 24, 25, 24, 25, 26 இருக்கலாம். இல்லாட்டி 23, 24, 25 இருக்கலாம். அதுக்கடுத்து மாத இறுதி 27, 28, 29, 30. அடுத்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலே 2 நிகழ்வு இருக்கு. நிச்சயமா அது இலங்கையோட தெற்கிழக்கு பகுதிகளில் இருக்கும். கல்முனை, அப்புறம் அது வந்து தென்கிழக்கு முனை பகுதிகளில் இருக்கும். கடந்த ஆண்டு அதை கொடுத்தது, வெள்ளப்பெருக்கெல்லாம் அணைகள் நிரம்பியது, இதெல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கும். அதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து பிப்ரவரி 15 வரைக்கும் முன்னெச்சரிக்கை தொடரட்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.